ர நோ ர நோ ரே ரே நா நா.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி விளாகில் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் முதல் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து வீட்டிலேயே சிறப்பாக வந்து பண்ணியிருந்தோம். ஸோ அந்த விளாக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் வந்து எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமாக இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். எல்லாரும் சந்தோஷமாக வந்து ஹாப்பியாக இருங்க. நம்ம லைஃப்பில் வந்து சில அப் அண்ட் டவுன்ஸ் வந்து வந்துட்டு தான் இருக்கும். நம்மளுடைய முயற்சியை மட்டும் எப்போவுமே கைவிடாமல் எப்போவும் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. Be strong. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதம் முதல் நாள் இன்னையிலிருந்தே பிரம்ம முகூர்த்த டே வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. பிரம்ம முகூர்த்த அதிகாலை நேரத்தில் எந்திரிச்சு நம்ம செய்கிற ஒவ்வொரு செயல்களும் அது பல மடங்காக நம்மளுக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. ரெகுலராக நம்ம பண்ணுற மாதிரி வாசல்லாம் வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் மஞ்சள் வச்ச தண்ணியை வந்து நம்ம வாசலில் தெளிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி மார்கழி மாதத்தில் சாணம் வந்து தெளித்து நம்ம வாசலை வந்து சுத்தப்படுத்தலாம். இல்லைன்னா மஞ்சள் கலந்து அந்த தண்ணியை வாசலில் தெளித்து சுத்தப்படுத்தலாம். மஞ்சள் தண்ணியில் வாசல்லாம் வந்து தெளித்ததுக்கப்புறம் வந்து ரொம்ப வாசனையாக இருந்தது. நம்மளுடைய வாசல்லே வந்து நிற்கிறப்ப அவ்வளோ ஒரு மணமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கோலம் போடவும் ஆரம்பித்தாச்சு. இந்த அதிகாலை நேரத்தில் தான் வந்து தேவர்களும் பித்ருக்களும் நம்மளுடைய வீடு தேடி வருவாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த மாதிரி நம்ம வாசலை வந்து சுத்தப்படுத்தி கோலம்லாம் போட்டு வைக்கிறது நம்மளுக்கு ரொம்ப வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து கொடுக்கும். அதுவும் அதிகாலையில் 3 மணிலேருந்து ஒரு 6 மணிக்குள்ளே வந்து நம்ம வீட்டில் விளக்கேற்றதன் மூலமாக நம்மளுக்கு அதிக பலன்கள் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, என்ன நினைத்து நம்ம வேண்டுமோ அந்த காரியம் அப்படியே நடக்கும். அதிகாலையே வந்து சாரல் வந்து பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப வந்து மழை பெய்யுமா அப்படிங்கிற ஒரு இதுலேயே வந்து சின்னதாகவே வந்து கோலம் போட்டுடலாம் அப்படின்னு வாசலுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து ஒரு விளக்கு கோலம் மாதிரி போட்டு அதில் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. மார்கழி மாதம்னாவே வாசலில் கோலம் போடுறதா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இருந்தாலும் மழை பெஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு பதட்டத்திலேயே வந்து நம்ம போர்ட்டி கோலம் வந்து போட்டுடலாம் அப்படின்னு விளக்கு கோலம் ஒரு பக்கமும் இன்னொரு பக்கம் தாமரை பூ போட்ட கோலம் போட்டுட்டு போர்ட்டிகோல ஒரு சின்ன ரங்கோலி கோலம் தான் வந்து போட போகிறேன். இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரம் பார்த்திங்கன்னா நமக்கு மட்டும் இல்லை, தேவர்களுக்கும் வந்து இது பிரம்ம முகூர்த்த நேரம். ஏன்னா இந்த மார்கழி மாதம் முழுவதும் வந்து தேவர்களுக்கு ஒரு பிரம்ம முகூர்த்த நேரம். அதிகாலையில் வந்து எந்திரிச்சு அவங்களும் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறதுக்கான நேரம்.
ஏன்னா ஆன்மீகத்தில் வந்து நிறைய நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இந்த தகவல் வந்து தெரியும். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரே ஒரு நாளுக்கு சமம். தேவர்களுக்கு ஒரு நாள் கணக்கில் பார்த்திங்கன்னா தை மாதத்துலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகும். பகல் பொழுது பார்த்திங்கன்னா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி அப்படின்னும், மதிய பொழுது பார்த்திங்கன்னா ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி. இந்த மார்கழி மாதம் தான் தேவர்களுக்கு வைகறை பொழுது, அதாவது அவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நாட்கள். அந்த பிரம்ம முகூர்த்த நாட்கள் நாமும் தேவர்கள் செய்கிற அதே நேரத்தில் வந்து வீட்டில் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறதுனால அதிக பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். மார்கழி மாதம் ரொம்ப குளிராக இருக்கும். எப்படிடா அதிகாலையில் வந்து எந்திரிச்சு கோலம் போட போகிறது அப்படின்னு வந்து ஒரே யோசனையாக இருந்தது. ஆனால் கோலம் போட ஆரம்பித்தோடனே பார்த்தீங்கன்னா குளிரே தெரியல. அந்தளவுக்கு வந்து குளிர் தெரியாத மாதிரி இருக்கிறதுக்கு என்ன ரீசன்னு எனக்கே தெரியல. இந்த மாதிரி ஒரு 3 மணி அந்த மாதிரி டைமில் வந்து அவ்வளோ கூலிங்காகவும் இல்லை. ரொம்ப வந்து அதிகாலை வெள்ளனா எந்திரிக்கிறனால ரொம்ப மைண்ட் ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. இந்த மாதிரி மார்கழி மாதத்தில் அதிகாலையில் பெண்கள் மட்டும்தான் எந்திரிக்கணுமா அப்படின்னு இல்லை, ஆண்களுமே வந்து வெள்ளனா எந்திரிக்கலாம். ஏன்னா இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா காற்று வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கும். சயின்டிஃபிக்காக பார்த்திங்கன்னா ஓசோன் படலம் வந்து இந்த நாட்களில் வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்கும். ஆக்சிஜனோட வீரியனும் அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த காற்றை வந்து சுவாசிக்கும் போது நம்மளுக்கு உடலுக்கும் வந்து ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். இதனால தான் பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்துலலாம் நிறைய பஜனைகள் வந்து அதிகாலையில் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் கோவில்கள் எல்லாம் விளக்கு பூஜையெல்லாம் நடத்துவாங்க. இது மாதிரி முன்னோர்கள் வகித்த சில விஷயங்கள்லாம் வந்து பார்க்குறப்ப ரொம்பவே பிரமிப்பாக இருக்குது. அவங்க சொல்லிக் கொடுத்த சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா அப்போதைக்கு நம்மளுக்கு கஷ்டமாக இருந்தாலும் நம்மளுக்கு அவங்க ஸ்டேஜில் வந்து வயசாகும் பொழுது தான் இது எல்லாமே வந்து நல்லதுக்கு தான் அப்படின்னு நம்மளுக்கே தோணுது. அதிகாலை பொழுது நம்ம வாசலில் கோலம்லாம் போட்டு நம்ம நிலைவாசலில் வந்து கோலம் போட்டுட்டு விளக்கேற்றும் பொழுது அப்போவே வந்து நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து உணர முடியும். நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து வீட்டில் ஏற்றணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது அதிகாலை பார்த்திங்கன்னா 3 மணிலேருந்து ஒரு 5, 5:30க்குள்ளே, அதாவது விடியறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்து நம்ம விளக்கை வந்து ஏற்றிடணும். சில டைம் பார்த்திங்கன்னா நிறைய பெண்கள் வந்து வீட்டில் வேலை பார்த்துட்டு கை குழந்தைய வச்சுட்டுலாம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. எந்திரிச்சு பண்ணணும்னு கூட நினைப்பாங்க. சில டைம் வந்து அந்த டைம் மீறி வந்து சில டைம் லேட்டாக கூட எந்திரிச்சிடலாம். இதனால் கூட தப்பு கிடையாது. நம்ம வீட்டில் வந்து நீங்கள் 6 மணிக்கு எந்திரிச்சா கூட குளிச்சுட்டு விளக்கு வந்து ஒரு விளக்காவது நம்ம வீட்டில் வந்து ஏற்றுவோம் பார்த்தீங்களா, காமாட்சி விளக்கு கூட ஏற்றிட்டு துணை விளக்காக வந்து ஒரு அகல் விளக்கு வந்து ஏற்றி வைக்கலாம். ஏன்னா விளக்கு ஏற்றி வைத்த வீடு வந்து வீணாக போகாது. உங்களால் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்ற தவறிட்டீங்கனாலும் பரவாயில்ல, நம்ம ரெகுலராக ஏற்ற மாதிரி நம்ம வீட்டில் வந்து விளக்கு ஏற்றி நம்ம வழிபட்டாலே அது வந்து அதிக பலன்கள் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டோம், இந்த மாதிரி டைம் வந்து கொஞ்சம் தள்ளி போயிருச்சு, கொஞ்சம் லேட் ஆயிருச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தான் வந்து இந்த ஒரு விஷயம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அதிகாலையில் வந்து விளக்கு ஏற்ற தவறிட்டீங்கன்னா கூட பரவாயில்லை, ஒரு விளக்காவது நம்ம வீட்டில் ஏற்றி வைக்கலாம். இதே வியாழக்கிழமையாக இருந்தால் ஒரு குபேரர் விளக்கு வந்து சேர்த்து வந்து நீங்கள் விளக்கு வைக்கலாம். இல்லை சஷ்டி என்றால் நீங்கள் வந்து வெற்றிலையில் வந்து நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கலாம். இது மாதிரி வந்து தீபங்கள் ஏற்றலாம். இன்னும் சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை நான் செய்யணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் இடையில வந்து சில காரணங்களால் ஒரு நாள் வந்து இடையில விட்டு போயிடுது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஒரு சில நேரங்களில் வந்து இந்த மாதிரி தடைகள் வந்து ஏற்படலாம். தடைகளை மீறி வந்து அந்த விஷயத்தை செய்கிறது தான் வந்து நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரி மிஸ் பண்ணியிருந்தால் பரவாயில்லை, அடுத்த நாள் வந்து நீங்கள் வீடு வாசல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து குளிச்சுட்டு சுத்தப்படுத்திட்டு நம்ம பூஜை அறையும் வந்து சுத்தப்படுத்திட்டு நீங்கள் விளக்கு வந்து தொடர்ந்து ஏற்றலாம். இன்னும் சில பேர் வந்து 21 நாள் வந்து தொடர்ச்சியாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறேன், இல்லை 5 நாள், இல்லை 10 நாள், இல்லை 12 நாள் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கணக்கு வச்சு நான் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறேன். ஆனால் வந்து வீட்டில் வந்து நான்வெஜ் செய்யணும், நம்ம சாப்பிட்லையோ இல்லையோ வீட்டில் குழந்தைங்களுக்கு இல்லை ஹஸ்பண்ட்க்கு வந்து நம்ம வந்து நான்வெஜ் வந்து சமைச்சு கொடுக்குற மாதிரி சுச்சுவேஷன் வந்து வரலாம். ஸோ அந்த மாதிரி டைமில் நான் எப்படி விளக்கு போடலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன் பார்த்திங்கன்னா எனக்குமே வந்திருக்கு. சில டைம் வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறேன்னா இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு மதியத்துக்கு மேலேயே இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நான் நான்வெஜ் வந்து எல்லாத்துக்கும் சமைச்சு கொடுப்பேன். ஆனால் நான் சாப்பிட மாட்டேன். அவங்க எல்லாருக்கும் வந்து சமைச்சு கொடுத்துட்டு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதா இருந்தால் அன்றைக்கி நைட்டே வந்து எல்லா வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை அறையும் வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வீட்டில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஏற்றலாம். நம்மளும் நம்ம வீட்டையும் வந்து சுத்தப்படுத்திட்டு நீங்கள் பூஜைக்கு வந்து ஏற்பாடு செய்யலாம். தொடர்ச்சியாக வந்து இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யும் பொழுது நான்வெஜ் சாப்பிட்லாமா அப்படிங்கிற மாதிரி கேள்விக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, தொடர்ச்சியாக நீங்கள் வந்து ஒரு 10 நாள், 12 நாள், இல்லை 25 நாள், 21 நாள் இது மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணுறீங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் சாப்பிட்றத தவிர்க்கிறது தான் நல்லது. எதுக்காக இது சொல்கிறேன்னா இது நம்ம உடல்நலத்திற்காக தான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நம்ம சுத்தமாக இருக்கணும். அதிகாலை எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம பிரம்ம விளக்கு பூஜை வந்து ஏற்றலாம். ஆனால் சில நேரத்தில் நம்ம இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றோம்னா இப்போ இன்றைக்கி வந்து நம்ம தலைக்கு வந்து குளிச்சிருப்போம், அடுத்த நாளும் வந்து திரும்ப தலை குளிக்கணும். இது மாதிரி வந்து நான்வெஜ்ஜே இல்லை ஒரு சின்ன ஒரு எக் எடுத்துக்கிட்டால் கூட நம்ம அடுத்த நாள் வந்து கண்டிப்பாக வந்து தலை குளிச்சே ஆகும். இந்த மாதிரி தொடர்ச்சியாக நம்ம குளிக்கிறதுனால நம்மளுக்கு தான் வந்து சில உடலில் வந்து சில பிரச்சனைகள் வந்து வரும். சில டைம் வந்து ரொம்ப கோல்டாயிரும். இதனால் வந்து அடுத்த நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையே வந்து நம்மளுக்கு தடைபடலாம். நம்ம இந்த மாதிரி நான்வெஜ் வந்து சாப்பிடாம நம்ம விரதம் இருக்கிறதன் மூலமாக நம்ம வீக்லி வந்து ஒரு 2 டைம்ஸ் மட்டும், அதாவது செவ்வாய் வெள்ளிக்கிழமை மட்டும் வந்து தலைக்கு வந்து ஊற்றினா போதும். இன்னும் சில நேரத்தில் நீங்கள் அசைவ உணவுகளை சமைச்சாலும் சரி, இல்லை அதை வந்து தொட்டாலும் சரி, கண்டிப்பாக வந்து குளிச்சே தான் ஆகணும். குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டை சுத்தப்படுத்திட்டு சமையலறையும் சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜையை தொடர்ந்து செய்யலாம். இது மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யும் பொழுது உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இப்போ போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஒரு சின்ன ரங்கோலி மாதிரி போட்டாச்சு. இப்போ இதுக்கெல்லாம் வந்து கலர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம பாட்டி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரங்கோலி கோலம்லாம் போட்டு அதில் சாணி பிடிச்சி அதில் பூசணி பூ வந்து வைப்பாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ இருக்க இந்த மாதிரி இடங்கள்ல எங்கெங்கே ரோட்டில் செடி கொடிகள் இருக்குது, அதிகமாகவே இந்த மாதிரி பூசணி பூலாம் கண்ணுக்கே கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக கோலங்களை வந்து வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். ஆனால் கிடைக்க மாட்டேங்குது. உங்கள் வீட்டு சைடு இது மாதிரிலாம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி கோலங்களில் சாணி பிடிச்சி அதில் வந்து பூசணி பூ வச்சு டெக்கரேட் பண்ணுங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஃபைனலாக வந்து ஃபினிஷிங்காக வந்து கோலம் வந்து இப்படி தான் இருந்துச்சு. ஒரு சிம்பிளாக போட்ட ஒரு ரங்கோலி கோலம், அவ்வளோதாங்க. நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். வெளியே கோலம் போட்டாச்சு, இப்போ போர்ட்டி கோலம் போட்டாச்சு. இப்போ நிலைவாசலில் வந்து கோலம் போடணும். நிலைவாசலில் பார்த்தீங்கன்னா மாக்கோலம் போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வாசலில் கோலம் போட்டதுலேயே வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால் வந்து அவசர அவசரமாக வந்து நிலப்படியில் வந்து கோலம் போட்டுட்ருக்கேன். ஏன்னா விளக்கு வந்து கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே வந்து போடுறது தான் ரொம்ப நல்லது. இந்த மார்கழி மாதம்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் சென்று கோவிலில் போய் விளக்கு பூஜைலாம் வந்து நடத்துவாங்க. ஸோ இப்போ வந்து கோவிலுக்கு ரொம்ப தூரம் வந்து போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கனால வீட்லேயே தான் நான் வந்து விளக்கு பூஜை வந்து பண்ண போகிறேன். நம்ம வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா நிலைவாசல் பூஜை பண்ணுறதுக்கு நம்ம எப்படி வந்து விளக்கு ஏற்றுவோமோ அதே மாதிரி வந்து ரெண்டு பக்கம் வந்து விளக்கு ஏற்றிட்டு ஒரு அணையா விளக்கும் வந்து சேர்த்து வந்து நான் ஏற்றுவேன். இந்த அணையா விளக்கோட நம்ம பலன்கள்லாம் வந்து ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோஸ்லலாம் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனல்ஸில் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நிலைவாசல் பூஜை பண்ணுறதுனால நம்ம குலதெய்வத்தோட பூரண அருளும் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். குலதெய்வம் தெரியாதவங்க கூட நிலைவாசலில் விளக்கு ஏற்றிட்டு நிலைவாசலை பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வ சொம்பு பார்த்திங்கன்னா பூஜை அறையில் வச்சு அங்கேயும் விளக்கேற்றி நம்ம பூஜை செஞ்சோம்னா குலதெய்வத்தோட பூரண அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். உருளியும் டெக்கரேட் பண்ணி வச்சாச்சு. உருளி வந்து டெக்கரேட் பண்ணி வைக்கிறனால நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், எந்த ஒரு கண் திருஷ்டியும் படாமல் இருக்கும். இந்த மார்கழி மாத முதல் நாளாக நான் வீட்டில் பண்ணுற பிரம்ம முகூர்த்த பூஜையில் முதல் நாளாக விளக்கு பூஜை தான் வந்து வீட்டில் பண்ண போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா விளக்கு வந்து தயார் நிலையில் இருக்குது. நான் இப்போ சந்தனம் குங்குமம் எல்லாம் இட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். விளக்குக்கு வைக்கிற மஞ்சளில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் வாசனை நிறைந்த கொஞ்சமாக சந்தனம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட கொஞ்சம் ஜவ்வாது மிக்ஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி விளக்கில் வைக்கிறப்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். நான் இந்த டிப்ஸை வந்து எல்லா விளக்குக்கும் வந்து இந்த மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணுவேன். இந்த குத்து விளக்கை பார்த்திங்கன்னா செவ்வந்தி அதுக்கப்புறம் நல்ல கதம்பம்லாம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணியாச்சு. இதை நம்ம வந்து வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு நெய்வேத்தியமாக வச்சு தான் நம்ம வந்து பூஜை பண்ண போகிறோம். நம்மளால் பெரிய அளவில் நெய்வேத்தியம் பண்ண முடியலைனாலும் பரவாயில்ல, வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைக்கலாம். நம்ம வந்து பெரிய அளவில் நெய்வேத்தியம் வைக்க முடியலைன்னா கூட ஒரு டம்ளர் பால் கூட வச்சு நம்ம நெய்வேத்தியம் படைக்கலாம். இல்லைன்னா ஒரே ஒரு ஃப்ரூட்ஸ் கூட வைக்கலாம். கல்கண்டு, பாதாம், பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் கிஸ்மிஸ் இது மாதிரி கூட நம்ம வந்து நெய்வேத்தியமாக வந்து படைக்கலாம். இப்போ விளக்கு எல்லாத்தையும் வந்து நம்ம அலங்காரம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பூஜை ரூமில் இருக்க எல்லா விளக்குக்கும் வந்து நம்ம குங்குமம் போட்டு எல்லாம் வச்சாச்சு. டைம் வந்து 4:10 ஆகுது. இப்போ நம்ம வந்து பூஜை செய்கிறதுக்கு ஒரு நல்ல டைம் தான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பஞ்சமியும் கூட, அதனால் வாராகி அம்மனுக்கும் வந்து 2 அகல் விளக்கு ஏற்றி வச்சாச்சு. இப்போ வந்து நெய்வேத்தியம் வந்து எல்லா தெய்வங்களுக்கும் பொதுவாக வந்து நெய்வேத்தியம் படைச்சிட்டு இப்போ வந்து குத்து விளக்கு பூஜை வந்து வீட்டில் செய்ய ஆரம்பிக்க போகிறேன். நம்மளுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தெல்லாம் நினச்சிட்டு நல்லா வணங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நெய்வேத்தியமும் வந்து வச்சாச்சு. வாழைப்பழம், அதுக்கப்புறம் வெற்றிலை பாக்கு, மாம்பழம், எலுமிச்சம்பழம் இது மாதிரி வந்து நம்மளால் முடிந்த நெய்வேத்தியங்கள் வச்சு நம்ம வழிபடலாம். இப்போ விளக்குக்கு நான் தீபம் ஏற்ற போகிறேன். பஞ்சமி தேதியில் பார்த்திங்கன்னா 5 விளக்கு வந்து நம்ம வாராகி அம்மனுக்கு வந்து ஏற்றலாம். அதனால் 5 விளக்கு, அதாவது அகல் தீபம் வந்து 5 விளக்கும் கூட ஏற்றலாம். இல்லைன்னா ஒரே விளக்கில் 5 திரி போட்டும் கூட தீபம் ஏற்றலாம். ஆனால் நமக்கு அதில் 5 ஒளிகள் வந்து தெரியணும்.
என்னுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா பல திருப்பங்களையும் மாற்றங்களையும் வந்து கொண்டு வந்த இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு பார்த்திங்கன்னா எப்போவுமே எனக்கு ஒரு ஸ்பெஷல் தான். நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை மூலமாக எனக்கு நிறைவேறியிருக்கு. இப்போ பூஜை அறையில் வந்து எல்லா விளக்கும் ஏற்றி வச்சாச்சு. இப்போ பூஜை அறையை பார்க்கும்போதே ரொம்ப மங்களகரமாக இருக்குது. இப்போ விளக்கு பூஜை செய்கிறதுக்கு 108 போற்றி மந்திரங்கள் சொல்லி பூக்களால் வந்து விளக்குக்கு பூஜை செய்ய போகிறோம். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி, போகமும் திருவும் புணர்வாய் போற்றி, முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி, மூவுலகு நிறைந்திருந்தாய் போற்றி, வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி, இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி, ஈரேலுலகம் ஈன்றாய் போற்றி, பிறர்வயமாக பெரியோர் போற்றி, பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி. இதே மாதிரி விளக்கு பூஜைக்கு 108 போற்றி மந்திரங்கள் வந்து உச்சரித்து பாடல்கள்லாம் பாடி நான் இந்த பூஜையை வந்து நிறைவு செஞ்சேன். இந்த 108 போற்றி மந்திரங்கள் வந்து உங்களுக்கு வந்து தேவைப்பட்டுச்சுன்னா இந்த மந்திரங்கள் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இது மாதிரி வீட்டில் வந்து விளக்கு பூஜைகள் செய்கிறதா இருந்தால் இந்த மந்திரங்கள் வந்து சொல்லி நீங்கள் பூஜைகள் பண்ணுறதுனால கேட்ட வரம் வந்து கிடைக்கும், நினைத்த காரியம் வந்து நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகம். வீட்டில் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு வீடு ஃபுல்லாக வந்து காமிச்சாச்சு. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து வீடே நிறைஞ்சிருந்தது. மந்திரங்கள்லாம் சொல்லி பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த திருவிளக்குக்கும் சரி நம்ம பூஜை அறைக்கும் சரி கற்பூர தீப ஆராதனைகள் எல்லாம் வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு பூஜையும் வந்து நிறைவு பண்ணியாச்சு. பிரம்ம முகூர்த்த பூஜையையும் சிறப்பாக வந்து நிறைவு பண்ணியாச்சு. இந்த மங்களகரமான மார்கழி மாதம் எல்லாருக்கும் வந்து நல்ல சிறப்பான மாதமாக அமையணும்னு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம பிரார்த்தனை பண்ண எல்லா வேண்டுதலையும் சொல்லி நம்ம இறைவர்கிட்ட வேண்டிட்டோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளம் வந்து நிறைய பகுதிகளில் மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து எல்லா பிரச்சனையும் தீர்ந்து இயல்பு நிலைக்கு நம்மளை மாதிரி அவங்களும் வரணும் அப்படின்னும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். என்னோட சேர்ந்து நீங்களும் வந்து நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. பஞ்சமி நாள அம்மாவுக்கு நெய்வேத்தியமும் வந்து அவங்களுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா விளக்கை வந்து தொட்டு கும்பிட்டு பூஜையை வந்து முடிச்சுட்டு என்னுடைய வேண்டுதலையும் நிறைவு பண்ணிக்கிட்டேன். என்னுடைய மார்கழி மாதம் முதல் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள்லாம் இருந்துச்சுன்னா இதில் வந்து உங்களுக்கு விடை கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னுடைய பூஜை முறைகளில் நிறை குறைகள் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் ஏதேனும் பிரம்ம முகூர்த்த பூஜை ஏதேனும் டவுட்ஸ் இருந்தாலும் என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் உங்கள் கூட வந்து பதிலை ஷேர் பண்ணுறேன். இப்போ அதிகாலை பொழுது வந்து சாரலாக இருந்தது. இப்போ வந்து எல்லாம் வந்து சாரெல்லாம் குறைஞ்சி நல்லா பூக்கள்லாம் வந்து நல்லா பூத்துருச்சு. ஸோ இன்றைக்கி டேயும் வந்து இதே மாதிரி நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து சூப்பராக வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். எல்லாரும் இன்றைக்கி டேயை வந்து ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு, என்னோடய லாங் வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் போடுற இந்த சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் வந்து ஒரு படி முன்னேற வந்து உதவும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரியான அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் உங்களை பார்க்குறேன். Until then bye from my sweet house woman vlog. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.